பான் கடையில உட்காந்துக்கிட்டு beeda மடிச்சிட்டு இருந்த ரமேஷ்க்கு லஞ்ச் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு Anamika வந்துகிட்டு இருந்தா.
Anamika, நான் சொன்ன மாதிரி முட்டை குழம்பு தானே வச்சிருக்க?
ஆமா மாமா, முதல்ல சாப்பிடு, அப்புறமா இதெல்லாம் கட்டி வச்சுக்கலாம்.
ஒரு 100 பானு அர்ஜென்ட்டா டெலிவரி பண்ணணுமே Anamika. அது ஆனதுக்கு அப்புறம் சாப்பிடுறேன்.
அப்படி சொல்றியா? அப்படின்னா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வரும்போது லஞ்ச் பாக்ஸையும் கொண்டு வந்துடு. நான் வீட்டுக்கு போறேன் மாமா.
இப்படி வந்த லஞ்ச் பாக்ஸ கொடுத்த அப்படியே திரும்பி போற. கொஞ்ச நேரம் இருந்து ஆசையா பேசலாம்ல.
நான் ஆசையா இங்க உட்காந்து பேசினா நீங்க கட்ட வேண்டிய 100 பானையும் கட்ட முடியாம போயிடும். ஒருவேளை ஆர்டர் கொடுத்தவரு இங்க வந்து பார்த்தாருன்னா நீங்க இன்னும் பான் கட்டலன்னு கோபத்துல ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க? நஷ்டம் நமக்கு தானேங்க.
என்னம்மா இவ்ளோ தூரம் யோசிக்கிற? இப்படிலாம் பயப்படுறதுக்கு பதில் நீயும் beeda மடிக்க கத்துக்கலாம்ல. எனக்கு உதவியா இருக்கும்லம்மா.
நானா? நான் பான் மடிக்கவா? என்ன மாமா நீ? உங்க அம்மா கிட்ட நான் beeda மடிக்கிறேன்னு சொல்லு, அவ்ளோதான். லஞ்ச் டைமுக்கு கூட என்ன அனுப்பாம காலையிலே குழந்தைங்களோட சேர்ந்து உனக்கு கூட ஒரு லஞ்ச் பாக்ஸ கட்டிடுவாங்க.
Anamika, பொம்பளைங்க அதுலயும் மருமகள்ங்க beeda மடிக்க கூடாதுன்னு சட்டம் ஒண்ணும் இல்லையே. பொம்பளைங்க இப்ப எல்லா வேலையும் செய்யறாங்க. அம்மா கேட்டா நான் சொல்லிக்கிறேம்மா. நான் எப்படி beeda மடிக்கிறேன்னு நல்லா பாரு. அத பார்த்து அப்படியே நீயும் கத்துக்கோ.
அப்படின்னு சொல்லி ரமேஷ் beeda மடிச்சிட்டு இருந்தான். Anamika பாத்துட்டு இருக்கும்போதே ரமேஷ் வேக வேகமா அதை மடிச்சு வச்சான். Anamika அதை பாத்துக்கிட்டே இருந்தா.
Anamika, நீ இப்படியே பாத்துக்கிட்டு இருந்தேன்னா பான் மடிக்க வராது. நான் சொல்ற மாதிரி செய். பான் மடிக்கிறது ஈஸியா வந்துரும்.
அப்படின்னு ரமேஷ் சொல்லிக்கிட்டே பானை மடிச்சுக்கிட்டு இருந்தான். Anamika கூட ரமேஷ் சொன்னதை கேட்டு அவன் சொல்ற மாதிரியே செஞ்சுக்கிட்டு இருந்தா. இப்படியே நேரம் கடந்துகிட்டே போச்சு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் Anamika பானை மடிக்க கத்துக்கிட்டா. அத பார்த்து ரமேஷ் சந்தோஷப்பட்டான்.
அடடே Anamika, எனக்கு தெரியும் நீ ஃபாஸ்ட்னு தெரியும். ஆனா இவ்ளோ ஜெட் ஸ்பீடு ஃபாஸ்ட்னு தெரியாது. சூப்பரா கத்துக்கிட்டியேம்மா. பலே பலே. இப்ப நம்ம 100 பானை ஈஸியா கட்டிடலாம். ரெண்டு பேரும் கட்டலாமா?
அப்படின்னு ரமேஷ் Anamika ரெண்டு பேரும் அவங்களுக்கு வந்த ஆர்டரை வேக வேகமா கட்டி முடிச்சாங்க. அதுக்குள்ள அந்த 100 பானை ஆர்டர் கொடுத்தவரு அங்க வந்தாரு.
சார், என்ன டைமிங் சார்! இப்பதான் 100 பானை கட்டி முடிச்சேன், நீங்க வந்துட்டீங்க. அப்படியா? அப்படின்னா 100 பீடாவும் ரெடியா இருக்கா? ரொம்ப சந்தோஷம். சொன்ன டைமுக்கு முன்னாடி முடிஞ்சிருச்சே. இந்தாங்க பணம்.
அப்படின்னு சொல்லி சுதர்ஷன் பணத்தை கொடுத்தாரு.
Anamika, பணத்தை வாங்கி கொஞ்சம் எண்ணி பாரு, கரெக்டா இருக்கான்னு.
அப்படின்னு சொன்னதும் Anamika பணத்தை வாங்கி கவுண்ட் பண்ணினான். கரெக்டா இருக்குது மாமா அப்படின்னு சொன்னதும் சுதர்ஷன் கிட்ட 100 பீடாவையும் கொடுத்து அனுப்பினான். அவரும் அங்கிருந்து போயிட்டாரு. மணி அப்பவே 2 ஆயிடுச்சு. Anamika வோட செல்போன் அடிச்சுது. அதுல பேய் காலிங்னு வந்துச்சு. அத பார்த்த ரமேஷ்,
ஏய் Anamika, பேய் யாரு உனக்கு ஃபோன் பண்ணுது?
நீ பேசு மாமா, நீ பேசுனேனா உனக்கே தெரிஞ்சிரும் அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் போனை ரிசீவ் பண்ணி பேசினான்.
ஹலோ.
தம்பி ரமேஷ, மருமவ அங்கதான் இருக்காளா
அம்மா, நீயா?
அப்படின்னு ரமேஷ் ஷாக் ஆயிட்டான். அத பார்த்து Anamika சிரிச்சா. என்னாச்சுடாப்பா, ஏன் அப்படி கத்துன நீ? மருமக இன்னும் பீடா கடையில என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஸ்கூல்ல இருந்து குழந்தைங்கள கூட்டிட்டு வரணுமே, குழந்தைங்களுக்கு டைம் ஆகுது.
அது இல்லம்மா, இப்ப வரைக்கும் Anamika வும் பீடா மடிச்சிட்டு இருந்தா. எனக்கு ஒரு ஆர்டர் வந்தது, எனக்கு உதவியா இங்க இருக்கா
அப்படின்னு சொன்னதும் Anamika சிரிக்கிறத நிப்பாட்டிட்டு பயந்து போய் ரமேஷ் கையில இருந்து போனை கோவமா புடுங்கினா. ரமேஷ முறைச்சுக்கிட்டே நின்னா.
ஏன் செல்லம் இப்படி கோவப்படுற?
நான் பீடா மடிக்கிறேன்னு எதுக்கு உங்க அம்மா கிட்ட சொன்னீங்க? இப்ப வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் எனக்கு இருக்க பூச.
சரி அதெல்லாம் இருக்கட்டும் கண்ணு, எங்க அம்மா பேர் என்ன பேயின்னு சேவ் பண்ணிருக்க?
அத்தை மனுஷ பிறவியே இல்லங்க, அதான். சரி மாமா, நான் குழந்தைங்கள கூப்பிட்டுட்டு வர ஸ்கூலுக்கு போறேன், நீ சாப்பிடு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு Anamika அங்கிருந்து போயிட்டான். ரமேஷ் சாப்பிட ஆரம்பிச்சான். வீட்ல இருந்த சாரதா மருமக Anamika மேல கோபமா இருந்தாங்க. புருஷன் பிரசாத் சாரதா கோபமா இருக்கறத கவனிச்சு,
என்னாச்சு சாரதா, யார் மேலயோ கோவமா இருக்க மாதிரி இருக்க? யாரு மேலமா?
அதான் இருக்காளே மருமவ, அவ மேலதான்.
நீ சாந்த சுரூபியாச்சே, உனக்கே கோவம் வர்ற அளவுக்கு அவ என்ன பண்ணா?
ரொம்ப எளக்காரம் ஒன்னும் வேணாம். ஒரு ஆம்பளையா புள்ளையோட உட்கார்ந்து வியாபாரம் பண்ணுவீங்களா? நீங்க வீட்ல இருக்கீங்க, அவ ஆம்பள மாதிரி பீடா மடிக்கிறா. வீட்டுக்கு வரட்டும், அவ என்ன பண்றன்னு வந்து பாருங்க.
சாரதா, இதுல என்னம்மா தப்பு கண்ட? பான் கடை நம்மது, நம்ம புள்ள கிட்டதான் அவ கத்துக்கறா. அப்படின்னா அவ புருஷங்கிட்ட அவ உதவி செய்யறது நமக்காக தானே. நம்ம கிட்ட தொழில கத்துக்கிட்டு எதிர்கடையில வேலை செஞ்சாதான் தப்புன்னு நம்ம கோவப்படலாம். இப்ப உன் கோவத்துல அர்த்தம் இல்லம்மா.
இதோ இப்படிதான் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணி என் வார்த்தைக்கு ஒரு மதிப்பே இல்லாம போச்சு. நான் அவகிட்ட சண்டை போடும்போது குறுக்க நீங்க வந்தீங்களோ இல்லையோ, ஜாக்கி சான் அடி பாத்திருக்கீங்களா? அது ஞாபகம் இருக்கட்டும். நீங்களோ அவனோ நடுவுல வரக்கூடாது.
சரி சாரதா, நான் குறுக்க வந்தா உன்னோட பேச்சுக்கு மதிப்பு இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமும் குறுக்க வருவனா? நான் நடுவுல வரமாட்டேமா. இதுக்கப்புறம் உன் இஷ்டம், உன் மருமகளோட இஷ்டம்.
ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சாரதா சொல்லும்போது ஹரிஷையும் பவ்யாவையும் கூப்பிட்டுக்கிட்டு Anamika வீட்டுக்கு வந்தா. ஹாய் பாட்டி. ஹாய்மா. ஹலோ தாத்தா.
ஹலோடா தம்பி.
என் செல்ல பேர குழந்தைங்களே, தோட்டத்துக்கு போய் தண்ணிய திறந்து கை கால் அலம்புங்க. போங்க செல்லங்களா, நிக்காதீங்க அப்படின்னு சொன்னதும் பசங்க முகம் கை கால் கழுவ போயிட்டாங்க. சாரதா கோபமா Anamika வையே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. Anamika பயந்துட்டு நின்னுக்கிட்டு இருந்தா. அப்ப சோகமா ரமேஷ் வீட்டுக்கு வந்தான்.
அம்மா, நெஞ்சு வலிக்குது.
அப்படின்னு கீழ விழுந்துட்டான். சாரதாவும் பிரசாதும் டென்ஷன் ஆயிட்டாங்க. அதே டென்ஷனோட Anamika ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணினா. உடனடியா ரமேஷ ஆம்புலன்ஸ்ல தூக்கிக்கிட்டு பக்கத்துல இருந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. சாரதா வீட்லயே இருந்து குழந்தைங்கள பாத்துக்கிட்டாங்க. ஹாஸ்பிட்டல் பெட்ல ரமேஷ் படுத்துக்கிட்டு இருந்தான். டாக்டர் அவனை செக் பண்ணிட்டு இருந்தாங்க. வெளியில அனாமிகாவும் பிரசாதும் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. மணி 7 ஆயிடுச்சு. டாக்டர் அப்போ வெளியில வந்தாரு.
அவருக்கு ஹார்ட்ல அடைப்பு இருக்கு. மருந்து கொடுத்துருக்குறோம். இப்போதைக்கு பாருங்க, இல்ல ஆபரேஷன் பண்ணணும். அவருக்கு நிறைய ரெஸ்ட் வேணுங்க. அவரு ஸ்ட்ரெயின் பண்ணவே கூடாது. இந்தாங்க, இந்த மருந்து அவருக்கு ரெகுலரா கொடுங்க.
அப்படின்னு அவர் எழுதின பிரிஸ்கிரிப்ஷனை கொடுத்தாரு. சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ பேசி அங்கிருந்து வீட்டுக்கு போனாங்க. வீட்ல பெட்ல படுத்துக்கிட்டான் ரமேஷ். பெட்டுக்கு பக்கத்துல டென்ஷனா இருந்த சாரதா கிட்டயும் குழந்தைங்க கிட்டயும் Anamika நடந்த எல்லாத்தையும் விளக்கமா சொன்னா. எல்லாரும் வெளியில வந்தாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் ரமேஷ்,
Anamika, உனக்கு தான் beeda மடிக்க தெரிஞ்சிருச்சு. நீ கடைய நடத்தம்மா, பணம் கிடைக்கும்.
அப்படின்னு சொன்னான். அந்த வேலைய செய்யறதுக்கு சாரதா கூட ஒத்துக்கிட்டாங்க. Anamika அவங்களோட பான் கடைக்கு வரும்போது அந்த இடத்துல இன்னொரு பான் கடை வந்துருச்சு. அத பார்த்த Anamika ஷாக் ஆயிட்டா. ஆனா அவங்கவங்க வியாபாரத்தை பார்க்க வேண்டியது தானே. யார் வந்து பான் கேட்டாலும் அதை மடிச்சு குடுக்கற வேலைய பண்ணிக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நாள்ல அவங்களோட வியாபாரம் ரொம்ப நஷ்டத்துல போச்சு.
என்னாச்சு Anamika? என்ன ஆச்சு? ஏன் இவ்ளோ நஷ்டம் வந்துகிட்டு இருக்கு?
நம்ம இல்லாத நேரத்துல எவனோ ஒருத்தன் வந்து புதுசா பான் கடைய போட்டுட்டாங்க. அதுவும் இல்லாம நான் பொண்ணாச்சே, சரியா பான் மடிக்க வராதுன்னு சொல்லி யாரும் என்கிட்ட வரமாட்றாங்க. அவ அப்படி சொல்லிதான் எல்லாரையும் கூப்பிட்டுக்கறான்.
ஏதாவது ஒண்ணு பண்ணு Anamika. இந்த வியாபாரத்துல நிறைய லாபம் கிடைக்கும். இல்லன்னா நம்ம குடும்பத்த நடத்தவே முடியாதுமா.
அப்படின்னு சொன்னதும் Anamika யோசிக்க ஆரம்பிச்சா. 2 நாள் போனதும் குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டே கடைக்கு வந்தாங்க. அதுக்குள்ள ஒருத்தர் வந்து,
இதோ பாருமா, இந்த வெயிலுக்கு குளுகுளுன்னு பான் வேணும். அப்படி குளிர்ச்சியான பான் உன்கிட்ட இருக்கா?
அப்படின்னு கேட்டாரு. அப்பதான் அனாமிகாவுக்கு ஒரு சூப்பர் ஐடியா வந்துச்சு. கூல் பான்னா ஐஸ்கிரீம் பான் இருக்கு, வேணுமா சார்?
அடடே, பான்ல ஐஸ்கிரீம் பானா? சூப்பர் ஐடியா, ஒன்னு குடுமா.
அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க கிட்ட இருந்த ஐஸ்கிரீமை வாங்கி பான்ல வச்சு அத கொடுத்தான். அந்த ஆளு அந்த பானை ரொம்ப இஷ்டமா சாப்பிட்டாரு. அந்த பான் அவருக்கு ரொம்ப புடிச்சுது.
வாவ், ரொம்ப நல்லா இருக்குமா. எனக்கு இன்னொன்னு குடுக்கறியா? நான் தினமும் இங்க வரேம்மா. எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு கூட ரெக்கமெண்ட் பண்றேன். சரியா?
சரிங்க சார் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டான். மறுநாள்ல இருந்து ஐஸ்கிரீம வாங்கி வச்சுக்கிட்டு இங்க ஐஸ்கிரீம் பான் கிடைக்கும் அப்படின்னு போர்டு கூட வச்சான். ஐஸ்கிரீம் பான் வியாபாரமாச்சு. கொஞ்ச நாள்லயே அவளோட ஐஸ்கிரீம் பானை சாப்பிடுறதுக்கு எக்கச்சக்க கூட்டம் வந்துச்சு. நிறைய யூடியூப் சேனல் கூட அவளோட கடைய ரொம்ப ஃபேமஸ் ஆக்குனாங்க.
மளிகை கடையில உட்காந்துக்கிட்டு சாக்லேட்ஸை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க மாமியார் சாரதா. ரொம்ப சந்தோஷமா, அப்பாடா இந்த சாக்லேட் எவ்ளோ ருசி, பாக்கறதுக்கு தான் சின்னதா இருக்கு, ருசி பிரம்மாண்டமா இருக்கு, ஒன்னு சாப்பிட்டா போத மாட்டுது அப்படின்னு நினைச்சு சாக்லேட்ஸ சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க சாரதா. அப்போ சாரதா கிட்ட கமலா வந்தாங்க. சாரதா அண்ணியே, பசங்க ஸ்கூலுக்கு போறாங்க, 10 ரூபாய்க்கு சாக்லேட் குடு, சாக்லேட் இல்லாம ஸ்கூலுக்கு போக மாட்றானுவ அப்படின்னு சொன்னதும் மனசுக்குள்ளாரையே நினைச்சாங்க, ஐயையோ 10 ரூபாய்க்கு சாக்லேட்டா, அப்ப 10 குடுக்கணுமே, முடியாது முடியாது, அங்க கொடுத்தா நான் என்ன பண்றது அப்படின்னு நினைச்சிட்டு வெளியில கமலா கிட்ட, ஐயையோ கமலா, இப்பதான் சாக்லேட் தீந்துது, இல்லம்மா நாளைக்கு மருமக கிட்ட சொல்றேன் சரியா அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஒரு சாக்லேட் எடுத்து வாயில போட்டு மென்னுட்டு இருந்தாங்க. அத பார்த்த கமலா அப்பதான் கவனிச்சாங்க, சாரதா கையில இருந்த டப்பால ஏகப்பட்ட சாக்லேட்ஸ் இருந்தது. அத பார்த்த கமலா, இருக்கே சாரதா அண்ணியே, அதுல 10 எடுத்து கூட, நான் என்ன பணமா தரமாட்டேன்னு, பணத்தை உடனே தந்துடுறேன். சொல்றத கேளுமா, இந்த சாக்லேட்டு குழந்தைங்க சாப்பிடறதில்ல. ஓஹோ, நாய் தின்ற சாக்லேட்டா, அததான் நீ மென்னுக்கிட்டு இருக்கியா, தின்னு தின்னு அப்படின்னு சொல்லிட்டு கமலா அங்கிருந்து போயிட்டாங்க. கமலா சொன்னதுல இருக்க உள் அர்த்தத்தை புரிஞ்சுகிட்ட சாரதா கமலாவை முன்னாடி போக விட்டு பின்னாடி யோசிச்சுட்டு இருந்தாங்க. எகத்தாளமாடி பேசுற, நாளைக்கு ஊறுகா வேணும், உடைச்ச கடலை வேணும்னு வருவல்ல, அப்ப வாடி மினில குத்தி அனுப்புறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே சாக்லேட் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க சாரதா. கொஞ்ச நேரம் கழிச்சு கடைக்கு கோபால் வந்தான்.
கடையில நீங்களா இருக்கீங்க?
வேற யாரு, சன்னி லியோனை எதிர்பார்த்தியாப்பா?
அவங்க யாரு எனக்கு தெரியாதே. அது இல்லம்மா, நான் கேக்கறத குடுக்கற பொறும உங்களுக்கு இல்லையே. முதல்ல பயறு வாங்கறதுக்கு வந்தேன். 2 நிமிஷம் கோபாலுன்னீங்க. சாக்லேட்ட சாப்பிட்டுக்கிட்டே மறந்துட்டீங்க. இப்பயும் சாக்லேட் சாப்பிடுறீங்க. இப்ப நான் தேடி வந்தது எனக்கு கிடைக்குமா சொல்லுங்க? அதான் இப்பயும் நீங்களா இருக்கீங்கன்னு கேட்டேன்.
எப்பவும் நான் தாண்டாப்பா இருப்பேன், உனக்கு வேணும்னா வெயிட் பண்ணி வாங்கு, இல்ல கிளம்பு அப்படின்னு சாரதா சொன்னதும் கோபால் அந்த இடத்த விட்டு கிளம்பலான்னு போயிட்டான். டப்பாக்குள்ள கைய விட்டு சாக்லேட்டை சொரண்டிக்கிட்டு இருந்தாங்க. அதுல சாக்லேட் காலியானதை கவனிச்சாங்க. டப்பால சாக்லேட் இல்லாம காத்து வீசிட்டு இருந்தது. அத கவனிச்ச அவங்க, ஆடாடே காத்து வாக்குல 2 சாக்லேட்டுன்னு சாப்பிடலான்னு பார்த்தா மொத்தத்தையும் காலி பண்ணிட்டனே, நாளைக்கு அவ வந்து கேப்பாளே, அவளுக்கு நான் என்ன பதில் சொல்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இன்னொரு சாக்லேட் டப்பாவை ஆசையா பார்த்தாங்க. அதுக்கு மறுநாள் விடிஞ்சிச்சு. ஏழை மருமக Anamika அவளோட மளிகை கடையில இருந்த காலி சாக்லேட் டப்பாவை பார்த்து குழப்பம் அடைஞ்சு போனா. மாமியார் சாரதா லஞ்ச் பாக்ஸை எடுத்துக்கிட்டு அவளை பார்க்க வந்தாங்க. என்னடிமா காலி டப்பாவையே இந்த முறை முறைக்கிற? அது இல்ல, இந்த டப்பாவை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது? அத கவுத்து போட்டு வாசிக்கணும்னு தோணுது. உனக்கு டான்ஸ் ஆடணும்னு தோணுதா? என்னடி கேள்வி இது? இந்த சாக்லேட் டப்பாவை முந்தா நேத்து தான் வாங்கிட்டு வந்தேன். நேத்து ஃபுல்லா சாக்லேட் இருந்தது, இன்னைக்கு காலியா இருக்கே. ஒரே நாள்ல ஒரே சாக்லேட் வித்து போகுதா?
ஆமா மருமகளே, எல்லாம் வித்துருச்சு. அப்படி வித்துருச்சுன்னா அதுக்குண்டான பணம் இருக்கணும் இல்லையா? கல்லா பொட்டியும் காத்து வாங்குதே அத்த. நீங்க குடியரசு தினம்னு நினைச்சு சாக்லேட் எடுத்து எல்லாருக்கும் கொடுத்துட்டீங்களா? இல்லன்னா சாக்லேட் சுகருக்கு நல்லதுன்னு யூடியூப்ல பார்த்து நீங்களே சாப்பிட்டீங்களா? இங்க பாருமா, தினமும் கடைக்கு நீதான் வர, எது வித்து போகுது எது விக்கலங்கிறது உனக்கு தெரியும் இல்லையா? எல்லாத்த பத்தியும் எனக்கு தெரியும் அத்த. சாக்லேட் போன மாயம்தான் தெரியல. அது சரி, நேத்து நான் ஷாப்ல இல்லையே, நீங்க தானே முழு நேரமும் இருந்தீங்க அப்படின்னு Anamika கேட்டதும் சாரதாக்கு சுருக்குன்னுச்சு. பெக்க பெக்கன்னு முழிச்சுக்கிட்டே மனசுக்குள்ள, ஐயையோ என் குழிய நானே தோண்டிட்டேனே, என்ன பண்றது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ Anamika பேசுனா. அத்த அத்த என்னாச்சு, உங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு நின்னுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டா Anamika. அதனால சாரதா இந்த உலகத்துக்கு வந்தாங்க. ஒன்னும் இல்ல மருமகளே, நான் குழந்தைங்க கிட்ட போறேன், லஞ்ச் பாக்ஸ கொடுத்துட்டு வரேம்மா, குழந்தைங்க நேரத்துக்கு சாப்பிடணும். அது இல்ல அத்த, நேத்து நீங்க தானே மளிகை கடையில இருந்தீங்க அப்படின்னு Anamika கேட்டதும் மறுபடியும் மனசுக்குள்ள பேச ஆரம்பிச்சிட்டாங்க சாரதா. அன்பா பேசுனா கல்லும் உருகும்னு பார்த்தேன். இல்ல இல்ல, இந்த பொண்ணுகிட்ட கோவமா பேசணும், நம்ம மாமியார் முறுக்க காட்டலாம். பயந்து போயே பதில் எதுவும் பேச மாட்டா, சாக்லேட்டை பத்தியும் எதுவும் கேட்க மாட்டா அப்படின்னு நினைச்சாங்க. சாரதா உடனே பேச்சு நடவடிக்கைய மாத்துனாங்க. கொஞ்சம் கோபமா Anamika கிட்ட சொன்னாங்க. ஆமாண்டிமா, நேத்து நான் தான் இருந்தேன், அதுக்கு என்ன இப்போ? அது ஒண்ணும் இல்ல அத்த, நேத்து ஃபுல்லா நீங்க தான் கடையில இருந்தீங்க, சாக்லேட் வித்திருக்கு, அதுக்கான பணமும் கிடைச்சிருக்கும் இல்லையா, அது கணக்குல வரல அப்படின்னு Anamika கேட்டதும் கோபமா, எங்க அம்மா வீட்டுக்கு பைபாஸ்ல அனுப்பிச்சிட்டேன். ஏன்னா அவங்க பிச்சை தானே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சாரதாவோட பிறந்த வீட்ல உள்ளவங்க சாரதா ஃப்ரீயா பணம் அனுப்புவான்னு கதவை திறந்து வச்சுட்டு நிக்கிறாங்க பாரு, கட்டுக்கட்டா நான் இங்கிருந்து பணம் அனுப்புறேன் அப்படின்னு கோபமா பேச ஆரம்பிச்சாங்க சாரதா. மாமியார் கோபமா பேச ஆரம்பிச்சதும் Anamika பயந்து போயிட்டான். ஐயோ அத்தை, பிபி ஏறிட போகுது, ஒரு டப்பா சாக்லேட் தானே போகட்டும், குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், நீங்க போய் கொடுத்துட்டு வாங்க. வெறும் கையோட எங்க இருந்துடிமா போறது, குழந்தைங்க என்ன பார்த்ததுமே அப்படின்னு சாரதா பேசி முடிக்கிறதுக்குள்ள 2-3 டைரி மில்க் எடுத்து சாரதா கையில கொடுத்தா Anamika. சாரதா Anamika கிட்ட இருந்து சாக்லேட்ஸ வாங்கிக்கிட்டு கடையில இருந்து ஸ்கூலுக்கு நடந்து போனாங்க. மறுபடியும் Anamika வோட கண் பார்வை சாக்லேட் டப்பாக்கே போச்சு. ஸ்கூலுக்கு போற வழியில சாரதா கொண்டு வந்த சாக்லேட்டை பிரிச்சு சாப்பிட்டுட்டு போனாங்க. இந்த சாக்லேட் பைத்தியம் எப்ப போவும்? இந்த சாக்லேட்டை பார்த்தாலே மனசு உருகிடுதே, மனசு உருகி ஆறா போகுது, மனச கட்டுப்படுத்த முடியல, ஒண்ணு பின்னாடி ஒண்ணுன்னு டப்பா சாக்லேட் போகுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டே நடந்துகிட்டே 3 டைரி மில்கையும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. குழந்தைங்க படிக்கிற ஸ்கூல் கிட்ட வந்து கேட்ல நின்னுக்கிட்டு இருந்த ஆயா கிட்ட சாரதா லஞ்ச் டப்பாவை கொடுத்துட்டு கிளம்புனாங்க. இப்போ கமலா கடைக்கு வந்தா. காலி டப்பாவை பாத்துக்கிட்டு இருந்த Anamika வை பார்த்த அவ, நாளுக்கு நாள் மாமியார் மருமகளும் சின்ன குழந்தையாவறீங்க. சாக்லேட் எல்லாம் ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டீங்கன்னா நாங்க வாங்கறதுக்கு என்னத்த குடுப்பீங்க? என்னக்கா நீங்க, நான் சாக்லேட் சாப்பிடுறேங்கிறீங்க. முந்தா நேத்து தான் புது சாக்லேட் டப்பா வாங்கிட்டு வந்தேன். நேத்து நிறைய இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி காலியாச்சுன்னு தான் புரியல. எப்படி காலியாச்சுன்னு எனக்கு தெரியும் Anamika. தெரியுமா? எப்படி? நேத்து கடையில இருந்தது உன் மாமியார் தானே, அவங்கள கேளு சொல்லுவாங்க அப்படின்னு கமலா சொன்னதும் அனாமிகாவுக்கு சாரதா மேல சந்தேகம் வந்துச்சு. சரிங்க அக்கா, இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? தக்காளி 1 கிலோ குடுமா அப்படின்னு சொன்னதும் Anamika தக்காளி 1 கிலோ போட்டு கொடுத்தா. கமலா பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு போனாங்க. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. மம்மி, இன்னைக்கு ஏன் டைரி மில்க் கொடுத்து அனுப்பல? ஆமா மம்மி, ஏன் எனக்கும் சாக்லேட் கொடுக்கல அப்படின்னு குழந்தைங்க சொன்னதும் Anamika உடனடியா சாரதாவை பார்த்தா. ஏன்னு தெரியுமே, சாரதா லஞ்ச் பாக்ஸ் எடுத்துட்டு போகும்போது குழந்தைங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி Anamika சாக்லேட் கொடுத்தாளே. ஆனா குழந்தைங்க என்னவோ சாக்லேட்ஸ் கொடுக்கலன்னு சொல்றாங்களே. சாரதா கமுக்கமா வாயே திறக்காம குனிஞ்ச தலை நிமிராம இருந்தாங்க. அப்போ Anamika ஸ்டார்ட் பண்ண சந்தேகம் இப்போ பலமாச்சு. மனசுக்குள்ளாரையே நினைச்சா, இந்த வீட்ல சாக்லேட்டை யாரும் இல்ல, என் அத்தை தான் திருடுறாங்க. ஆனா ஒத்துப்பாங்களா? நான் திருடிங்கிறதுக்கு ஆதாரம் வேணும் சேதாரம் வேணும்னு வாங்களே, சண்டை வேற போடுவாங்க, வீட்டையே ரெண்டாக்கிருவாங்க வேற. அதெல்லாம் எனக்கு வேண்டாம்பா. ஆனா இந்த சாக்லேட் விஷயத்த ஒத்துக்க வைக்கணுமே, ஒத்துக்க வைக்கிறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா Anamika. அதுக்கு மறுநாளே கடையில இருந்த Anamika மனசுக்குள்ளார நினைச்சா, எப்படியாச்சும் சாக்லேட் திருடிட்டு இருக்க என்னோட அத்தைக்கு பாடம் சொல்லித் தரணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த அனாமிகாக்கு சூப்பரான ஒரு ஐடியா வந்துச்சு. அவ கடையில இருந்து நல்ல காரமா இருக்க பச்சை மிளகாவ சின்ன சின்னதா சாக்லேட் சைஸ்ல கட் பண்ணி கொஞ்சம் சாக்லேட்ஸ கவர்ல இருந்து எடுத்துட்டு பச்சை மிளகாவ வச்சு அத ரேப்பர்ல கவர் பண்ணா. கொஞ்சம் சாக்லேட்ஸோட கலந்து ஒரு டப்பால வச்சா. சாரதா குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு கடைக்கு வந்தாங்க. மாமியார் சாரதாவ Anamika கவனிச்சா. குழந்தைங்க கூட Anamika பேசிக்கிட்டு இருக்கும்போது சாரதா மெதுவா டப்பால இருந்து சாக்லேட்ஸை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ Anamika சாரதாவோட கைய புடிச்சிட்டா. குழந்தைங்க சிரிச்சிட்டு இருந்தாங்க. என்ன அத்தை இது? சாக்லேட் திருடுற மருமகளே. இந்த திருட்டுத்தனம் எப்பையில இருந்து அத்தை? என்ன சொல்றது மருமகளே, எனக்கு சாக்லேட் பைத்தியம், அதை தின்னாம இருக்க முடியல. அது மட்டுமா, பணத்தை கொடுத்து வாங்க உன் மாமனாரு ஒரு ரூபா கூட எனக்கு தர மாட்றாரு. அதனால உங்க மாஸ்டர் பிளான போட்டு கடனை உடனே வாங்கி இந்த கடைய வச்சு கொடுத்தீங்களா சாக்லேட் சாப்பிடறதுக்கு? ஆமா மருமகளே, உனக்கு கடை வச்சு கொடுத்தது அப்பப்ப வந்து சாக்லேட் சாப்பிடலான்னு தான். வாரத்துக்கு 30, மாசத்துக்கு 365 சாக்லேட் சாப்பிடலன்னா தூக்கம் வரலமா.
சரிங்க அத்தை, குழந்தைங்களுக்கு டைம் ஆகுது அப்படின்னு சொன்னதும் சாரதா குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு போனாங்க. திரும்ப வீட்டுக்கு வரும்போது சாரதா சாக்லேட்டை பிரிச்சு வாய்க்குள்ளார போட்டாங்க. ஆனா அது Anamika முதல்ல ரேப் பண்ணி போட்ட பச்சை மிளகா. அப்போ சாக்லேட்டுன்னு நினைச்சு அத வாயில போட்டு மென்ன உடனே ஓட ஆரம்பிச்சிட்டாங்க சாரதா. ஐயையோ எரியுதே, அடடா அப்படின்னு கடைக்கு வந்து வேகமா தண்ணிய குடிச்சாங்க. வாங்கின அடியில சாரதா அன்னையோட சாக்லேட் பக்கமே போகல. அந்த சுவையே மறந்துட்டாங்க. திருடுறது மட்டும் இல்ல, இனிமே சாக்லேட் வேண்டான்னு சபதமே எடுத்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய் பாய்.